வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் நூல்ல இருந்து ஒரு சின்ன பகுதி, டிசம்பர் 1ஆம் தேதிக்கானது.
ஆமா, ரொம்ப சின்ன பகுதி தான், ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த பேசுது.
கரெக்ட். நம்ம கிட்ட ஒரு பிரார்த்தனை வரி, அதை விளக்குற ஒரு கதை, அப்புறம் ஒரு திருக்குறள், இவ்வளவுதான். ஆனா இதுக்குள்ள இருக்கிற மைய கருத்து என்னன்னா, நாம படிக்கிற ஏட்டுக்கல்விக்கும் உண்மையான அனுபவ ஞானத்துக்கும் என்ன தொடர்பு, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
ஆமா, அதாவது புத்தகங்கள் தான் எல்லாமே வா, இல்ல அது வெறும் ஆரம்பம் தானாங்கிற ஒரு பெரிய கேள்வி.
சரி, அப்போ நேரடியா அந்த முதல் வரிக்கே போயிடலாம். இது ஒரு பிரார்த்தனை. சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே, உன் சாநித்தியத்தை உணரும்போது நூலாராய்ச்சி சுவையற்று போய்விடுகிறது. எனக்கு இத படிச்சதும் ஒரு நிமிஷம் என்னடா இதுன்னு தோணுச்சு. நாம புத்தகங்களை எவ்வளவு மதிக்கிறோம், ஆனா அந்த நேரடி அனுபவம் வந்தா இதெல்லாம் சுவையில்லாம போயிடுன்னு சொல்றது கொஞ்சம் ஆமா, புத்தகங்களை படிக்காதன்னு சொல்ற மாதிரி ஒரு உணர்வு வருதே.
புரட்சிகரமா இருக்கு. நீங்க சொல்றது சரிதான். மொத தடவை படிக்கும்போது அப்படி தோணலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு, ஒரு நிபந்தனை.
என்ன அது?
உன் சாநித்தியத்தை உணரும்போது. அந்த கண்டிஷன் தான் இங்க எல்லாமே.
ஓ,
எல்லா நேரத்திலயும் நூலாராய்ச்சி சுவையற்றதுன்னு அவங்க சொல்லல. அந்த ஒரு உச்ச நிலைய அடைஞ்ச பிறகு இயல்பாவே வர்ற ஒரு மாற்றத்தை பத்தி தான் இங்க பேசுறாங்க.
அப்போ இது ஒரு படிநிலை வளர்ச்சி மாதிரி, ஒன்னு முடிஞ்ச பிறகு அடுத்தது வர்ற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு நல்லா புரியும்.
சொல்லுங்க.
நீங்க ஒரு அருமையான பிரியாணி எப்படி செய்யறதுன்னு ஒரு சமையல் புத்தகத்துல படிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அதுல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனமா படிக்கிறீங்க. மசாலா அளவு, சமைக்கிற நேரம்னு எல்லாம் மனப்பாடம் பண்றீங்க. அப்போ அந்த புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப ஆர்வமா படிப்பேன்.
ஆனா நீங்களே அந்த பிரியாணிய செஞ்சு அது அருமையா வந்துருச்சு, அதை எடுத்து சாப்பிட உட்காரும் போது மறுபடியும் அந்த புத்தகத்தை எடுத்து படிப்பீங்களா?
<laughs> நிச்சயமா இல்ல. அப்ப சாப்பாடு தான் முக்கியம், புத்தகத்தை உரமா வச்சிருவேன்.
அதேதான் இங்கேயும். அந்த சமையல் புத்தகம்தான் நூல் ஆராய்ச்சி.
ஓஹோ.
அந்த சுவையான பிரியாணிய சாப்பிடுறது தான் அந்த நேரடி அனுபவம். அதாவது சாநித்தியத்தை உணர்வது.
ஆஹா, அருமையான உதாரணம்.
பிரியாணியோட சுவைய நீங்க நேரடியா உணரும்போது அத பத்தி விவரிக்கிற வார்த்தைகள் வந்து இயல்பாவே இரண்டாம் பட்சமாகிடும். அதனாலதான் சுவையற்று போய் விடுகிறதுங்கிற வார்த்தை. அது ஒரு நிராகரிப்பில்ல,
அது ஒரு இயல்பான நிலைமாற்றம்.
எக்ஸாக்ட்லி. அனுபவத்தின் முன் அறிவு அடங்கி போகிறது.
ரொம்ப நல்லா புரிய வைக்குது. ஆனா இங்க ஒரு சின்ன ஆபத்து இருக்கு இல்லையா?
என்ன ஆபத்து?
சிலர் சமையல் புத்தகத்தை 2 பக்கம் படிச்சுட்டு நான் பெரிய சமையல்காரன் ஆயிட்டேன், இனிமே எனக்கு புத்தகம் தேவையில்லைன்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
அதாவது அந்த உண்மையான அனுபவம் வர்றதுக்கு முன்னாடியே அறிவே போதும்னு அறிவை நிராகரிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நிறைய பேர் இந்த இடத்துல தான் தப்பு செய்றாங்க.
அப்படியா?
அந்த பிரார்த்தனை வரி ரொம்ப தெளிவா சொல்லுது, உன் சாந்தித்யத்தை உணரும் போதுதான், அந்த அனுபவம் கைகூடும் போதுதான். அது வரைக்கும் அந்த நூலாராய்ச்சி, அந்த சமையல் புத்தகம் மிக மிக அவசியம்.
ஆமா, அதுதான் வழிகாட்டி.
கரெக்ட். அந்த வழிகாட்டி இல்லாம நம்ம பயணத்தையே தொடங்க முடியாது. பாதி வழியில வரைபடத்தை கிழிச்சு போட்டா என்ன ஆகும்? தொலைஞ்சுதான் போவோம்.
சரிதான் சரிதான். இது இன்னும் அழகா புரிய வைக்க அடுத்ததா ஒரு ஓமை கதை இருக்கு. ரொம்ப எளிமையான கதை. வெளியூரில் இருக்கும் புதல்வன் ஒருவனுக்கு அவனுடைய பெற்றோரிடமிருந்து கடிதம் ஒன்று வந்தது. அதை படித்துக் கொண்டிருக்கும்போது பெற்றோரே நேரில் வந்துவிட்டனர். உடனே மகன் கடிதத்தை ஒரு புறம் வைத்துவிட்டு தாய் தந்தையருடன் பேச ஆரம்பித்தான். இதுல ஒரு ஆழமான உணர்வு இருக்கு.
நிச்சயமா. இந்த கதையை நாம கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம்.
சரி.
மகன் வந்து வெளியூர்ல இருக்கான். அதாவது அவன் ஒரு பிரிவுல இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரே ஆறுதல் என்ன? பெற்றோர்கிட்ட இருந்து வர கடிதம் தான்.
ஆமா, அந்த கடிதத்தை அவன் ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாப்பான். திரும்ப திரும்ப படிப்பான்.
கரெக்ட். அந்த வார்த்தைகள் தான் அவனுக்கு அவங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். நாம ஞானத்தை தேடும்போது சாஸ்திரங்களும் குருவோட வார்த்தைகளும் அப்படிப்பட்ட கடிதங்கள் மாதிரி தான்.
சரி.
ஆனா கதையோட திருப்புமுனையே பெற்றோர் நேரில் வர்றதுதான். வாசல்ல அப்பா அம்மா வந்து நின்னதும் அந்த நிமிஷம் வரைக்கும் பொக்கிஷமா இருந்த கடிதம்
ஒரு பொருட்டாவே தெரியாது.
ஆமா, அதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு ஓடிப்போய் அவர்களை கட்டிப்பிடிப்பான். இப்போ அவன் கடிதத்தை அவமதிக்கிறான்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல. கடிதத்தோட நோக்கம் நிறைவேறிடுச்சு.
அவ்வளவுதான்.
கடிதம் எதை சுமந்து வந்ததோ அந்த அன்பே இப்ப நேர்ல நிக்குது. நேரடியா உணர்ற அன்பு பல லட்சம் மடங்கு சக்தி வாய்ந்தது.
இதுதான் அந்த சூட்ச்மம். கடிதத்தின் மீது இருந்த அன்பு குறையல, பெற்றோரின் மீதான அன்பு அதைவிட பன்மடங்கு பெரியது. அதுபோல இறைவனைப் பற்றி நூல்களில் படிப்பது கடிதத்தை படிப்பது போல, இறைவனையே உள்ளுக்குள் உணர்வது பெற்றோரை நேரில் சந்திப்பது போல.
அப்போ அந்த நூல்களில் உள்ள வார்த்தைகள் வெறும் நிழல்கள் மாதிரி.
ஆமா, வெறும் நிழல்கள். நிழல் வந்து உண்மையான பொருளோட அளவை காட்டலாம், வடிவத்தை காட்டலாம். ஆனா அதோட நிறத்தையோ உணர்வையோ கொடுக்க முடியாது இல்லையா?
அருமையா சொன்னீங்க.
அந்த அனுபவம் தான் ஞானம். அது வார்த்தைகளை கடந்தது. இந்த மாற்றத்தை தான் சுவாமி சித்பவானந்தர் இந்த எளிய உவமை மூலம் ரொம்ப அழகா விளக்குறார்.
அப்போ இந்த அனுபவ நிலைய அடையறதுக்கு வெறும் அறிவும் நம்பிக்கையும் மட்டும் போதுமா? இல்ல இதுக்கு வேற ஏதாவது தகுதி வேணுமா? ஆச்சரியமா இருக்கு. இதே கேள்வியை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் கேட்டிருக்காரு இல்லையா?
ஆமாம், அதுதான் அடுத்ததா வருது. இந்த சிந்தனையோட உச்சம்.
சொல்லுங்க.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா அர் எனின்.
இந்த குறள் நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்துக்கும் ஒரு முத்தாய்ப்பு வைக்குது. வாலறிவன்னா தூய அறிவு வடிவான இறைவன்.
ஆமாம்.
அவனோட திருவடிகளை வணங்காதவர்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அந்த படிப்பால என்ன பிரயோஜனம்னு நேரா கேக்குறார் வள்ளுவர்.
ஆமாம், இது கல்வியோட நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்குது. கல்வி எதுக்கு?
வெறும் தகவல்களை சேகரிக்கவா? இல்ல.
அப்போ எதுக்கு?
உண்மையான கல்வி நம்மகிட்ட இருக்கிற ஆணவத்தை அழிக்கணும், பணிவை வளர்க்கணும். நாம கற்கும் ஒவ்வொரு விஷயமும் இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டத்தையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற மூல சக்தியோட பெருமையும் நமக்கு உணர்த்தணும்.
ஓ.
அந்த உணர்தல் வந்தா இயல்பாவே ஒரு பணிவு வரும், ஒரு சரணடைதல் வரும். அந்த பணிவு தான் நற்றாள் தொழுதல்.
ஒரு நிமிஷம், எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தேகம்.
கேளுங்க.
சில பேர் ரொம்ப படிச்சிருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட ஆணவம் தான் அதிகமா இருக்கும். எனக்கு எல்லா தெரியுங்கிற மனப்பான்மை இருக்கும். அவங்க படிச்ச படிப்பு வீண் தானே? அவங்க ஏன் அப்படி மாறுறாங்க?
மிக நல்ல கேள்வி. அதுதாங்க விஷயமே. காரணம், அவங்க அறிவை ஒரு கருவியா பார்க்காம ஒரு ஆபரணமா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆபரணமாவா?
ஆமா, தங்களை அலங்கரித்து கொள்ள, மத்தவங்க கிட்ட இருந்து தங்களை உயர்த்தி காட்ட அறிவை பயன்படுத்துறாங்க. அப்போ அந்த அறிவு ஞானத்துக்கான பாதையா இல்லாம அகந்தைக்கான சுவரா மாறிடுது.
அப்பா, இது ரொம்ப ஆழமான பார்வை.
நடுவுல நின்னுடுது. அவங்க கடிதத்தையே புடிச்சுக்கிட்டு வாசல்ல நிக்கிற பெற்றோரை பார்க்க மறுக்கிற மக மாதிரி.
ஓ.
இந்த கடிதத்துல இருக்கிறத விட நீங்க என்ன பெருசா சொல்லிட போறீங்கன்னு கேக்குற மாதிரி.
அப்போ கற்றல்ங்கிறது அனுபவத்துக்கு நம்மளை தயார்படுத்தணுமே தவிர அதுவே அனுபவத்துக்கு ஒரு தடையா மாறிடக்கூடாது.
மிக சரி.
அந்த பணிவுங்கிற தகுதி இல்லைன்னா எவ்வளோ படிச்சாலும் அது வெறும் குப்பை மாதிரி தான்.
அப்ப சரி, இப்போ இந்த மூணு பகுதிகளையும் இணைச்சு பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. இது தனித்தனி யோசனைகள் இல்ல.
ஆமா, இது ஒரு முழுமையான வழிகாட்டி, ஒரு பயணமா பார்க்கலாம்.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
முதல் பகுதியான பிரார்த்தனை வரி அந்த பயணத்தோட இலக்கு எதுன்னு சொல்லுது. இலக்கு நேரடி அனுபவம்.
சரி.
ரெண்டாவது, அந்த உவமை கதை அந்த பயணத்தின் தன்மை எப்படி இருக்கும்னு விளக்குது. கடிதத்திலிருந்து பெற்றோரிடம் போற மாதிரி. அறிவிலிருந்து அனுபவத்துக்கு.
கரெக்ட்.
மூணாவதா திருக்குறள் அந்த பயணத்துக்கான அடிப்படை தகுதியை சொல்லுது.
பணிவு.
ஆமா, அந்த பணிவு. அந்த பணிவு இல்லைன்னா பயணம் திசை மாறிடும், படிச்சதே வீணா போயிடும்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது.
அப்போ இது ஒரு நேர்கோட்டு பயணம். தகவல் அறிவா மாறுது. அந்த அறிவு பணிவோட சேரும்போது அது அனுபவத்தை நோக்கி நகர்த்துது. அந்த அனுபவம் தான் கடைசியில ஞானமா மாறுது.
சரியா சொன்னீங்க. அறிவிலிருந்து ஞானத்தை நோக்கிய ஒரு தெளிவான வரைபடம் இது.
அப்போ இந்த முழு அலசல்ல இருந்தும் நம்ம நேயர் எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
சொல்லப்போனா ஒரு அழகான உவமை உண்டு. நூல்கள் என்பவை நிலாவை காட்டும் விரல் போன்றவை.
நிலாவை காட்டும் விரல்.
ஆமா, ஒருத்தர் நிலாவை பார்க்க சொல்லி தன் விரலை நீட்டினால் நாம நிலாவை பார்க்கணுமே தவிர விரலின் நுனியையே பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது.
கரெக்ட். ஏட்டுக்கல்வி, நூல்கள் எல்லாமே அந்த விரல் தான். உண்மையான ஞானம், அனுபவம் என்பது அந்த நிலா. விரல் ரொம்ப அவசியம், அதுதான் திசைய காட்டுது. ஆனா விரலிலேயே நம்ம கவனம் நின்னுட்டா நம்ம முழு நிலவ பாக்குற வாய்ப்பை இழந்துடுவோம்.
ரொம்ப அருமையான முடிவு. இந்த சிந்தனையை உங்களுடன் விட்டு செல்கிறோம். நீங்க தேர்ச்சி பெற விரும்பும் எந்த ஒரு துறையும் எடுத்துக்கோங்க.
அது உங்க வேலையா இருக்கலாம், ஒரு இசைக்கருவியா இருக்கலாம், ஏன் ஒரு உறவா கூட இருக்கலாம். அந்த விஷயத்துல நீங்க எங்கெல்லாம் இன்னும் விரலை, அதாவது புத்தக அறிவை மட்டும் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்?
நல்ல கேள்வி.
எப்போ எந்த தருணத்துல அந்த நிலவை, அதாவது உண்மையான நேரடியான உங்களுக்கே உரிய அனுபவத்தை உணர்ந்திருக்கிறீங்க? அந்த அறிவுக்கும் இந்த அனுபவத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆமா.
ஒருவேளை அந்த நேரடி அனுபவம் தான் நீங்கள் கற்ற அனைத்திற்கும் உண்மையான அர்த்தத்தை கொடுத்திருக்கலாம். இதை சிந்தித்து பாருங்கள்.